ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நாம் என்ன பதிவு பார்க்க போகிறோம் என்றால் ஆடி மாதம் பற்றி. ஆடி மாதம் என பெயர் எப்படி வந்தது என்பது இந்த பதிவில் பார்ப்போம். ஆடி என்பது தேவ மங்கையின் பெயராகும். ஒரு சமயம் பார்வதி தேவி சிவனை பிரிந்து தவம் செய்யும் நிலை ஏற்பட்டது. அப்போது சிவபெருமான் தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி என்னும் தேவகுல பெண் பாம்பு உருவம் கொண்டு கயிலையில் உள்ளே யாரும் அறியாதவாறு உள்ளே சென்றாள். பிறகு பார்வதி தேவியாக உருமாறி ஈசனின் அருகில் சென்றாள். அப்போது ஒரு கசப்பான சுவையை சிவபெருமான் உணர்ந்தார். தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல என்பதை அறிந்த ஈசன் சூலாயுதத்தால் ஆடியை அழிக்க முயற்சித்தார். அப்போது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடையச் செய்தது. அவள் ஈசனை வணங்கி என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்றாடினாள். அப்போது சிவபெருமான், எனது தேவி இல்லாத சமயம் நீ அவளைப்போல் உருவம் எடுத்தது தவறு என்று கூறி, நீ பூவுலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாய் என்று வரம் அளித்தார். அவள் சாப விமோசனம் கேட்க, கவலை வேண்டாம், நீ மரமாகி போனாலும் ஆதிசக்தியின் அருள் உனக்கு கிட்டும், சக்தியை வழிபடுவது போல் உன்னையும் வழிபடுவார்கள் என்றார். பின்னர் ஆடியாகிய உன் பெயரிலேயே ஒரு மாதம் பூவுலகத்தில் அழைக்கப்படும் என்றார். அதனால்தான் தமிழ் மாதத்தில் ஆடி என்கிற மாதம் உள்ளது. நீ கசப்பு சுவை கொண்ட மரமாக இருந்தாலும் மக்களுக்கு நல்லதை செய்வாய் என்று ஈசன் ஆடிக்கு வரம் அளித்தார். இப்பொழுது தெரிகிறதா நாம் ஏன் ஆடி மாதத்தை இவ்வளவு சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடுகிறோம் என்று? ஆடி மாதத்தில் நாம் எதை எதை செய்யலாம் என்பதை இப்பொழுது பார்ப்போம். தாலி பெருக்கி கட்டலாம். திருமணமான பெண்கள் தாலி கயிறு மாற்றலாம். வீட்டில் அம்மன் அருள் வேண்டி ஹோமம் செய்யலாம். ஆடி மாதம் வாஸ்து பகவான் நித்திரை விடும் மாதம் என்பதால் இந்த மாதத்தில் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். ஆடிப்பெருக்கு அன்று புது வீடு அல்லது புது மனை வாங்கலாம். ஆடி மாதம் முழுவதும் கூழ் காய்ச்சி கோயில்களில் ஊற்றலாம். உணவு தானம், ஆடைகள் தானம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். அதுவும் தானத்தில் மிகவும் சிறந்தது உணவு தானம். ஆடி மாதத்தில் எதை எதை செய்யக்கூடாது என்பதை பார்ப்போம். திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. புது வீடு குடிபோகக்கூடாது. கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடாது. ஆடி மாதத்தில் குழந்தைகளுக்கு மொட்டை போடக்கூடாது. நாம் இந்த பதிவில் ஆடி மாதத்தின் சிறப்புகளையும் எதை எதை செய்யலாம், எதை எதை செய்யக்கூடாது என்பதை பற்றியும் இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.